மருமகள அம்மா வீட்டுக்கு போகும்போது நல்லா சந்தோஷமா போனோமா, இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே போனா எப்படி சொல்லு? யாருக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, இந்த கிழவிக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு இங்க இருந்து என்ன விரட்டுறது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. இவளாச்சும் ஏதாச்சும் வந்து வாயை திறந்து பேசுவான்னு பார்த்தா இவள் என்ன அமைதியா நம்மள வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கா. ரேஷ்மா ஏதாச்சும் பேசுடி, உன்னை நம்பி தாண்டி நானே சவால் விட்டு இருக்கேன் எங்க அண்ணன் கூட போறேன்னு சொல்லி. போக வேண்டாமா, ஏதோ தெரியாம கோவத்துல பேசிட்டும் வீட்லயே இருமான்னு சொல்லுடி வாயை திறந்து.
என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கா? ஏதாச்சும் எடுத்து வைக்க மறந்துட்டியோ? எடுத்துட்டு வருவாமா?
ஏங்க உங்க அம்மா பண்றதை கூட நான் பொறுத்துப்பேன், ஆனா நீங்களும் கூட சேர்ந்து இந்த மாதிரிலாம் பண்றீங்க பாத்தீங்களா? இதை சத்தியமா நான் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். ஆனா நீங்க இருக்கீங்க பாருங்க, சரியான சுயநலவாதி, ஆளுக்கு ஏத்த மாதிரி மாறி மாறி நடிக்கிறீங்களே, உங்களுக்கு இருக்கு இருங்க.
என்ன தாட்சாயினி, ஏதாச்சும் மறந்துட்டேன்னா சொல்லி எடுத்து வைக்கிறேன். இல்லைன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்ல. ஃபிளைட்டுக்கு வர நேரமாச்சு. என்ன மச்சான், கரெக்டா தானே சொல்றேன்? ம் ஆமா மச்சான், ஃபிளைட்டுக்கு நேரமாச்சு. தாட்சாயினி கிளம்புவோமா?
ஆ சரிம்மா கிளம்புமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஹம் என்னதான் எனக்கு சோகமா இருந்தாலும் என் மருமவ என்னை விட்டு போறது அவ அம்மா வீட்டுக்கு தானே போறான்னு சந்தோஷமா தான் இருக்கு. எது நீங்க சோகமா இருக்கீங்க அப்படிதானே? இதானே நம்பணும். சேத்த இப்படி பச்சையா போய் சொல்றீங்க? கொஞ்சமாச்சும் பெரியவங்க மாதிரி இருங்க. ஆமா, என்னை வீட்டு விட்டு விரட்டுறதுல நீங்க தான் அத்தை ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க அத்தை. அம்மா மாதிரி பார்த்துப்பேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இப்படி மாமியார் மாதிரி ராட்சசி மாதிரி விரட்டுறீங்க.
தாட்சாயினி போனோம்னு சொன்னது நீ, இப்ப எங்க அம்மாவை சொல்லிட்டு இருக்க நீ.
ஏலே அமைதியேறி, அவ கேட்கறதும் கரெக்டு தானே. எனக்கு சோகமா இருக்குன்னு சொல்லிட்டு மூஞ்சி சிச்சாபடியே வச்சுக்கிட்டு இருந்தா அப்ப அவ எப்படி நம்புவா? அதனாலதான் கேட்கறான். அப்படிதானம்மா? கிழவி எதையோ யோசிச்சுட்டு அப்படியே மாத்தி மாத்தி பேசுது பாரு. அப்படிதானம்மா? ஆமா. அது ஒண்ணும் இல்லை தாட்சாயினி, இப்படி எங்கேயாச்சும் யாருன்னா போகும்போது அழுதுகிட்டோ இல்லை மூஞ்சி எப்படி சோகமா வச்சுக்கிட்டு போனானா அந்த காரியம் விளங்கவே விளங்காதுன்னு என் தாத்தாவோட தாத்தா கொள்ளு தாத்தா சொல்லியிருக்காரு. அதனால தான் இப்படி நல்ல காரியம் நடக்கும் போது சிரிக்கணும்னு சொல்லி. நல்ல காரியமா? நான் இந்த வீட்டு விட்டு போறது உங்களுக்கு நல்ல காரியம் மாதிரி இருக்கா? ஐயோ உண்மையை சொல்லிட்டேனே. அப்படி இல்லைம்மா, அது வந்து என்னன்னா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் என்ன சொல்ல வந்தேன்னா வந்து ஆ இப்போ நீ உன் அம்மா வீட்டுக்கு போற பத்தியா, அது உனக்கு நல்ல காரியம் தானே. எந்த பிள்ளைக்கு கிடைக்கும்னு சொல்லி நினைச்ச நேரம்லாம் அம்மா வீட்டுக்கு போற பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. போ, போயிட்டே சந்தோஷமா இருந்துட்டு வா. இப்போ உனக்கு என்ன பிள்ளைங்களா குட்டியா தொந்தரவா? ரகு எப்படியும் அவன் பொண்டாட்டி கூப்பிட்டுட்டு எப்படி தண்ணி வீடு பார்த்துட்டு கிளம்ப போறான், அவன் தொந்தரவு உனக்கு இருக்காது. ரேஷ்மா வேலைக்கு போயிருவா, ரேஷ்மாவோட பொண்ணு குழந்தைய நான் வச்சுக்க போறேன். என் மாவன் உன்னை தேடவே மாட்டான் இருக்கும் போதே. இப்ப இல்லைன்னா மட்டும் தேடியா வரப்போறான். உனக்கு எந்த கவலையும் இல்லை, சந்தோஷமா இருந்துட்டு வரலாம் உன் அம்மா வீட்டுக்கு போயிட்டு. என்ன எனக்கு எல்லாம் தெரியும் ரேஷ்மா.
ம் சொல்லுமா, ஏதாச்சும் வேணுமா? எடுத்துட்டு வரணுமா? மறந்துட்டியாம்மா?
என்ன இவ எப்படி கேக்குறான்? போகாதம்மான்னு சொல்லுவான்னு பார்த்தா.
எதனா வேணும்னா சொல்லுமா, எடுத்துட்டு வரேன். இன்னும் ஃப்ளைட்டுக்கு நேரம் இருக்கு, கவலைப்படாத சரியா? ஏதாச்சும் மறந்துட்டேன்னா கூட சொல்லு, நான் மறக்காம கொரியர் போட்டு விடுறேன்.
ரேஷ்மா இவங்க ரெண்டு பேர் தான் இப்படி பேசுறாங்கன்னு பார்த்தா நீயும் இப்படி பேசுறா. அப்ப அம்மா இங்க இருந்து போறது உனக்கு வருத்தமாவே இல்லையா ரேஷ்மா? நீ சந்தோஷமாவே இருக்கா?
ஐயோ, இதுல என்னம்மா வருத்தப்படுறதுக்கு இருக்கு? எனக்கு ஏதோ கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது நான் அழுதேன் வீட்டை விட்டு போகணுன்றதுனால. அப்போ ஒரு நியாயம் இருந்துச்சு. இப்போ என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி தண்ணி கொடுத்தணுமா அனுப்புறாங்க? உன் அம்மா வீட்டுக்கு தான் போற. நான்லாம் என் அம்மா வீட்டுக்கு போகணுன்னா என் மாமியார் அனுப்பவே மாட்டா. எங்க பாட்டியை பாரு, உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணி துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சாங்களாமே.
இந்த மாதிரி மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா. பார்த்து போயிட்டு வா.
ரேஷ்மா, என் மேல உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லைல்ல, அம்மாவை பிரிஞ்சிருக்க போறோன்னு.
நான் என்ன பால் குடி குழந்தையா அம்மா அம்மான்னு முந்தானி பிடிச்சி சுத்துறதுக்கு? பேசணும் பார்க்கணும்னு தோணுன்னா வீடியோ கால் பண்ண போறேன், இல்லை ஆடியோ கால் பண்ணி பேச போறேன். இதுல என்னம்மா இருக்கு? இப்போ இருக்க டெக்னாலஜிலாம் தூரத்துல இருக்கிறவங்கள ரொம்ப பக்கத்துல கொண்டு வந்துட்டு, ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. உன் ஞாபகம் எனக்கு அதிகமா வந்துட்டுன்னு வச்சுக்கேன், நான் உடனே உனக்கு ஃபோன் பண்ணிடுறேம்மா. நீ ஃபோன் அட்டன் பண்ணிடு சரியா? ம், மறந்துடாத.
அப்ப உண்மையாவே நான் கிளம்ப வேண்டியதானோ? ஆ, இது என்னம்மா கேள்வி? உண்மையாவே பொய்யா வேணிக்கிட்டு நீ தானே ஆசைப்பட்டா உன் அண்ணன் கூட போறேன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன? போ. அத்தை, நீங்க எல்லாரும் இப்படி சொல்றீங்க. ரகு வந்தா கண்டிப்பா போக வேண்டாம்னு சொல்லுவான். அவன் சொல்லாம எப்படி என்னால போக முடியும்? அதனால நான் போகல அத்தை. ஐயோ, அப்படி ஒன்றும் தப்பான முடிவுக்கெல்லாம் வந்துடாத. ரகு கண்டிப்பா அப்படி சொல்ல மாட்டான், எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியும். அப்படியெல்லாம் இல்ல, அவன் சொல்லுவான் போகாதம்மா என் கூடயே இருன்னு. ம்ம். அவனே இங்க இருக்க போறதில்ல, அப்புறம் எப்படி உன்னை அவன் கூட இருன்னு சொல்ல போறான்? அவன் தான் வீடு பக்கத்துல இறங்கிட்டானே, அப்புறம் எப்படி உன்னை தேடுவான் அவன்? அவன் வீடு பார்த்து அவன் பொண்டாட்டி தனியா கூட்டிட்டு போய் வச்சிருக்கிறதெல்லாம் அவன் விருப்பப்பட்டு அவனே சுத்திக்கிட்டு கிடக்கான். இதுல அம்மா அம்மான்னு உன்னையா தேட போறான்? இங்க பாருதா சைனி, பிள்ளைங்களை நினைச்சு நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நீ சந்தோஷமா போயிட்டு வா. இல்ல, ரகு கண்டிப்பா வருத்தப்படுவான், எனக்கு தெரியும்.
என்ன என் பேர் வருது வருத்தப்படுவேன்னு?
ஐயா ரகு வந்துட்டியா?
என்னாச்சு ரேஷ்மா, ஏதோ ஃபோன் பண்ணிட்டு இருந்த, வீட்டுக்கு சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு, என்னாச்சு?
நீ வரமாட்டேன்னு தானே சொன்ன, நீ ஏன் வந்து நின்னுட்டு இருக்க?
அணுவை பார்க்க போனேன், நேரமாயிரும்னு நினைச்சேன், அதனால வரமாட்டேன்னு சொன்னேன். இப்போ போன வேலை முடிஞ்சிட்டு அதனால சீக்கிரம் வந்துட்டேன். ஏன் இந்த வீட்டுக்கு வரக்கூட கூடாதா? என்னை நம்பி வந்தவளை தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, நான் கூட வரக்கூடாதா என்ன இந்த வீட்டுக்கு?
ஐயோ ரகு, நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. நீ வரமாட்டேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதான் என்னாச்சுன்னு கேட்டேன், வேற எதுவும் இல்லை.
சரி அதெல்லாம் விடு, இப்ப என்னாச்சு?
நம்மளுடைய அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க.
சரி போயிட்டு வரட்டும்.
ஆ ரகு,
ம் போயிட்டு வாமா, இதுல என்ன இருக்கு?
ஐயா இதையே தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு கிடக்கோம். இவ தான் பாருன்னு சொல்லிட்டு இப்போ நீ வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு நின்னுக்கிட்டு இருக்கான். ரகு ஏன் இதுல வருத்தப்பட போறான்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் என்ன தேடுவான் அப்படி இப்படின்னு கதை சொல்லிக்கிட்டு இருந்தான். அதான் நீயே கரெக்டா வந்துட்ட. ஏன் ரகு, அவங்க அம்மா வீட்டுக்கு போறதுல உனக்கு எதனா பிரச்சனையா என்ன? உன் அம்மா அவங்க அம்மா வீட்டுல சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறா, போகக்கூடாதா? உன் பொண்டாட்டியை மட்டும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போயிட்டு அவன் அம்மா வீட்டுல விட்டுட்டு வர, ஏன் ஏன் மருமக போகக்கூடாதா என்ன? கிளவி எப்படி கோத்து விடுது பாரு.
ஐயோ பாட்டி, அப்படியெல்லாம் இல்லை. அனுவும் சொல்லியிருக்கா எல்லா பொண்ணுக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. எல்லா பொண்ணுங்களுக்குமே நான் அப்படி நினைக்கும் போது என்னுடைய பெத்த தாய் என் அம்மா அவங்களுக்கு நினைக்க மாட்டேன்னா என்ன? அம்மா உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லு, நான் உனக்கு வாங்கி அனுப்புறேன். ரெண்டு நாள் இல்லை, எத்தனை நாள் வேணாலும் அங்கேயே இரு.
நான் எப்படா ரெண்டு நாள் இருக்கேன்னு சொன்னேன், நான் போகவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயோ ரகு, உங்க அம்மா ரெண்டு நாள் இல்ல ரெண்டு மாசம் இருக்க போறாளாம்.
ஐயோ ரெண்டு மாசமோ ரெண்டு நாளோ ரெண்டு வருஷமோ எவ்வளவு நாள் வேணா இருந்துட்டு வாமா, அதை பத்தி கவலையே இல்லை. நான் என்ன இங்கேயா இருக்க போறேன்?
என்ன ரகு சொல்ற?
ம் ஆமா, உங்களுக்கு தான் என் பொண்டாட்டி இங்க இருக்கிறது பிடிக்கலையே, அப்புறம் நான் மட்டும் எப்படி இருக்க முடியும்? ஆல்ரெடி வீடு பார்த்துட்டேன், அதை சொல்லலான்னு தான் வந்தேன். ஸ்வீட் பாக்ஸ் வெளியே வச்சுட்டு வந்துட்டேன் பாட்டி, நான் உங்களுக்கு அப்புறம் எடுத்துட்டு வந்து தரேன். ரெண்டு வீடு பார்த்துருக்கேன், ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு. ஒன்று கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அணுவுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் ஓகே பண்ணிக்க வேண்டியதுதான். நாளைக்கு அணுவை கூட்டிட்டு போறேன்.
பார்த்துட்டியா ரகு?
வீடு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தியா?
ம், ஃபோட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன், காட்டுறேன்.
ம் சரி சரி.
சரியா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் நாலு பேரும் உட்காந்து. இப்போ நேரமாச்சுல உங்க அம்மாக்கு, உங்க அம்மாவை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையா உட்காந்து பேசுவோம்.
ம், அதுவும் சரிதான் பாட்டி. ஆ சரிம்மா. ஆ, நான் ஏர்போர்ட்ல கூட்டிட்டு வந்து விடவா?
ஏர்போர்ட்ல கூட்டிட்டு வந்து விட சொல்லி அப்படியே எப்படியாச்சும் பிரைன் வாஷ் பண்ணிட வேண்டியதுதான்.
இல்ல மாப்பிள்ள, அதெல்லாம் வேண்டாம். கேப் புக் பண்ணிருக்கேன், கேப் டிரைவரே வந்து கூட்டிட்டு போயிருவாரு.
அட பாவி, எனக்கு வேணா வேற எங்கேயும் இல்லை, என் கூடயே தான் வச்சு சுத்திக்கிட்டு கிடக்கேன்.
ம் சரிங்க மாமா, பார்த்து போங்க. அம்மாவை கரெக்டா பார்த்துக்கோங்க. சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
அம்மா பாய்.
மருமவளை பார்த்து போயிட்டு வாமா.
தாட்சாயணி எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோன்னு திரும்பி நின்றுட்டு இருக்கா.
ம், பார்த்து போக எனக்கு தெரியும், போயிட்டு வாரேன். மருமவளை அவசரப்பட்டு சீக்கிரம் வந்துடாத, ரெண்டு மாசம் கழிச்சு வா.
சரி மச்சான், நானும் அப்படி கிளம்புறேன். சரி மாப்பிள்ள, நானும் கிளம்புறேன். போயிட்டு வரேம்மா. ரேஷ்மா போயிட்டு வரேன். ஆ, ரேஷ்மா, ஆ, சாருவை நல்லா பார்த்துக்கோ.
அதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா மாமா, நான் நல்லாவே பார்த்துப்பேன். ஒரு நிமிஷம் மாமா, உங்ககிட்ட பேசணும்.
என்னம்மா?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மாமா.
நானும் பேசணும்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க கீழே, நாங்க தாட்சாயணி கூட போறோம்.
ம் சரி பாட்டி.
ஐயா வா, அவங்க எதுவும் பேசணும்னு சொல்றாங்களா, பேசிட்டு வரட்டும்.
ஆ சரிம்மா.
நீங்க என்ன எனக்கு வளகப்பு பண்ணி கூட்டிட்டு போறது? நானும் இப்ப கிளம்புறேன். என் மேல அக்கறை இல்லாத வீட்டுல நான் ஏன் இருக்கணும் சொல்லுங்க? இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேனே, இனிமே இருக்கவே மாட்டேன். ஆமா, உங்க கூட போயிட்டு வாழ்ந்த பாத்தீங்களா, ஷாம்பு தீர்த்த செருப்பால் அடிக்கணும்.
ஏய் வந்தேன்னு வச்சுக்கியா.
ஆமா ஆமா, இந்த வீட்டுல பேசுறது கூட எனக்கு உரிமை இல்லாம போயிட்டு. சரி பரவாயில்லைங்க, நான் பேசவே மாட்டேன், வாயை மூடிக்கிட்டே இருக்கேன். எங்க அப்பா கிட்ட இருந்து கூட்டிட்டு வரும்போது என்னெல்லாம் சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க, இப்படி பார்த்து பார்த்து பாத்துக்கிறேன்னு சொல்லி. ஆனா இப்ப எதுவுமே பாத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஷோ, இவ கூட இருந்தாலும் டார்ச்சரா இருக்கு, இல்லமா இருந்தாலும் டார்ச்சரா இருக்கு, முடியல. வேற வழியே இல்லை, நம்ம போற வரைக்கும் உட்காந்து அழுதுகிட்டு தான் இருப்பா. அதுக்கு நீ எந்தி போயே போயிடலாம் முத்து மாதிரி. இல்லைன்னு வச்சுக்கோ, உன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இப்ப கத்தி சத்தம் போடுவா. வர இருடி உன்ன. அழுகாதடி, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருப்போகுது.
அப்ப கூட என் மேல அக்கறை இல்ல, குழந்தை மேலதான் அக்கறை, அப்படிதானே?
இதுக்கு மேல இங்க இருந்து பேசி எதுவும் ஆக போறது இல்ல. சரி, வேற வழி இல்ல, அங்கேயே போவோம். உன்ன அது வர இருடி. கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லடா. உன்னை நம்பி வந்த பொண்ணை எப்படியா திட்டி காயப்படுத்துவேன்? அவ இதெல்லாம் பிரெக்னண்டா வேற இருக்கா. அவ எல்லாரையும் விட்டுட்டு உன்னை தானே நம்பி வந்திருக்கா. ஏன்டா இப்படி அவளை திட்டின நீ? அப்படி ஏதோ திட்டின மாதிரி கூட தெரியலையே. இதுக்கா இவ்வளவு நேரம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா? எப்பவுமே இவ இப்படிலாம் பண்ண மாட்டாளே. திரும்பி உட்காந்துட்டு இருக்கா. கூப்பிட்டா ரொம்ப பண்ணுவா. சரி, நம்மளே முன்னாடி போயிட்டு நிப்போம்.
என்னங்க நீங்க என்னங்க சத்தமே இல்லாம பின்னாடி வந்து நின்னுட்டு இருக்கீங்க? ஐயே முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கீங்க. லட்டு சாப்பிட்றீங்களா?
வாய மூடு,
வாய முன்னா எப்படிங்க லட்டு சாப்பிட முடியும்? இருங்க வரேன்.
சிரிக்காத, அடிச்சு பல்ல உடைச்சு ரொம்பத்துக்கோ. உன்ன இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு டிராமா போட்டுக்கிட்டு இருந்தியாடி. அப்பவே நினைச்சேன், சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் இவ்வளவு ரியாக்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி. பெரிய விஷயத்துக்கே சிப்போன்ட்டு போவேன், சின்ன சின்ன விஷயத்துக்கா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன்னு அப்பவே நினைச்சேன்டி. ஃப்ராடு, ஃப்ராடுன்னா ஃப்ராடு, நம்பர் ஒன் ஃப்ராடு. சின்ன ஃப்ராடு தனத்தை எப்ப பண்ணலாம்னு எல்லாமே தெரியும் இந்த ஃப்ராடுக்கு. ஃப்ராடு பேசாத என்கிட்ட சொல்லிட்டேன்.
ஏங்க நான் எப்ப அழுதேன்? நான் லட்டு சாப்பிட்ட ருசியில ஆ ம் ம் ஆம் சூப்பராக இருக்கு, டேஸ்டாக இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தேங்க. அது உங்களுக்கு ம் ம் அப்படி அழுகுற மாதிரி கேட்டிருக்குமா இருக்கும்.
இரிட்டேட் பண்ணாத பிரியா, என்ன நீ விளையாடிக்கிட்டு இருக்கியா? நீ எனக்கு வேலை இருக்கு தெரியுமா? விளையாடிக்கிட்டு இருக்க நீ.
ஐயோ, சொன்ன வார்த்தையை சும்மா திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. விளையாடிட்டு இருக்கியா விளையாடிட்டு இருக்கியான்னு அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவாங்க சொன்ன வார்த்தையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களை தான்.
ம்
லட்டு சாப்பிடுங்களேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கு. ஃபுல்லாக நெய்யுங்க, அதில் வந்து ஸ்வீட்டு சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
உன்கிட்ட நான் ஸ்வீட் கேட்கவே இல்லை. ஆமா, வீட்டுல ஒரு பாக்ஸ் ஸ்வீட் கூட இல்லையே, உனக்கு எப்படி ஸ்வீட் வந்துச்சு?
அது வந்துங்க அது வந்து
இந்த பாரு, மரியாதையா சொல்லிட்டு எப்படி வந்துச்சுன்னு. வந்து போய்கிட்டு அப்படின்னு இருந்தேன்னு வச்சுக்கோ, கண்ணத்துல இழுத்துருவேன் சொல்லி. சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல. எப்படி வந்துச்சு? ஓ, எனக்கு தெரியாம போய் சொல்லிட்டு இப்ப வெளியே போயிட்டு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு திங்கிற அளவுக்கு வந்துட்டேன், அப்படிதானே?
ஆமாம், இவருக்கு தெரியாமல் போகிறாங்க போங்க.
சிரிக்காத, கேட்டதுக்கு பதில் பதில் சொல்லு.
இப்போ எதுக்கு மிரட்டுறீங்க? எனக்கு பயம் பயமாக வருது.
யாரு நீ? என்ன பார்த்து பயப்படுற? இதை நான் நம்பணும் அப்படிதானே?
ஆ ஆமாம், நான் உங்களை பார்த்து எவ்வளோ பயப்படுவேன் தெரியுமா? எனக்கு அவ்வளோ பயம் பயமாக இருக்குது.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன் டி நம்பிட்டேன். பேச்சா மாத்தாம ஸ்வீட் எப்படி வந்துச்சுன்னு மரியாதையா சொல்லு. உன்னை ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, ஏன் இப்படி பண்ற? உனக்கு என்ன நான் வாங்கி தர மாட்டேன் நான் சொல்றேன். கொஞ்ச நேரம் குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணு தானே சொல்றேன். ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்க நேரத்துல இப்படி சாப்பிடலாமா? எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். அப்ப நீ ஏன் போய் வாங்கியிருக்க அப்படிதானே?
இல்லை,
பொய்யுக்கு மேல பொய் சொல்லாத பிரியா.
பொய் சொல்லலை, உண்மையாகவே நான் வாங்கலை, ரகு தான் வாங்கி கொடுத்தான்.
ரகுவா? அவன் எப்ப வந்தான்? எப்ப வாங்கி கொடுத்தான்?
எப்பமோ இல்லை, இப்போ தான் வாங்கி கொடுத்துட்டு இப்போ தான் போகிறான். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் போய்.
ஹாஃப் அன் ஹவரா? நான் வீட்டுல தானே இருக்கேன், யாரும் வந்த மாதிரியே தெரியலையே.
வீட்டுக்கு வரல, வீட்டுக்கு வெளியவே நின்று ஸ்வீட் கொடுத்துட்டு போயிட்டான்.
அதை நீயும் வெக்கமே இல்லாம வாங்கிட்டு வந்து தின்னுகிட்டு இருக்க போல, அப்படிதானே?
ஸ்வீட் சாப்பிட்றதுல என்ன வைக்கப்படணும்? ஷியாமாமா பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். எனக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி. அதில் என்னங்க வைக்கப்படுறதுக்கு இருக்குது? அதுவும் இல்லாமல் நீங்கள் கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு இது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. டாக்டர் ஒன்றும் சுத்தமாகவே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, கண்ட்ரோல் பண்ணி இருங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர சுத்தமாக வாயிலே வச்சா உங்களுக்கு அப்படி ஆபத்து அப்படின்லாம் சொல்லலை. நீங்கள் ரொம்ப பண்ணாதீங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்றதுல தப்பு இல்லை.
ஓ, இது எந்த டாக்டர் சொன்னாரு? இதோ இப்ப வந்துட்டு போனாரு அந்த டாக்டர் சொன்னாரா?
இப்போ எதுக்கு நீங்கள் ரகு மேலே கோவப்படுறீங்க? அவன் என்ன ஒரு பாக்ஸ் ஸ்வீட் தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தான், நம்ம ரெண்டு பேருக்கு தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தான், எனக்கு மட்டுமா வாங்கிட்டு வந்து கொடுத்தான்? ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஸோ அதனால வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இதில் என்னங்க இருக்கு?
சேண்டி, உனக்கு புரியலையா? ஒருத்தன் வீட்டுக்கு கூட வராம வெளியவே நின்று கொடுத்துட்டு போயிருக்கான், அதை வாங்கிட்டு வந்து தின்னுகிட்டு இருக்கேன். அவன் என்ன பிச்சையா போடுறான் வெளியவே நின்று போட்டு அனுப்பிருக்கு. இங்க பார் பிரியா, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல சொல்லிட்டேன். தேவையில்லாம பண்ணாத, எனக்கு பிடிக்காத காரியத்தை பண்ணாதனா பண்ணாத, அவ்வளவுதான். உன்னை யார் போய் வாங்கிட்டு வர சொன்னா?
அவனுக்கு வேலை இருந்துச்சுன்னு சொல்லி தான் கொடுத்துட்டு போனான். உங்களை மாதிரிலாம் அவன் ஒன்றும் ஈகோ பார்க்க மாட்டான். நீங்கள் தான் அதே விஷயத்தை அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ரகு ஒன்றும் அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படி நினச்சிருந்தா அவன் வீட்டு பக்கம் கூட வந்திருக்க மாட்டான். கரெக்டாக வீட்டுக்கு வரும்போது தான் ரேஷ்மா கால் பண்ணான். ஏதோ எமர்ஜென்சி வீட்டுக்கு உடனே வான்னு சொன்னதுனால தான் அவன் அப்படியே போனான். வீட்டுக்கு வர்றதா தான் பிளானு. அவன் கால் பண்ணி சொன்னான். நீங்கள் தேவையில்லாமல் பேசுறீங்க முத்துமாரி. நீங்கள் இந்த அளவுக்கு பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ரகு ஐயா இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக நினைக்கிறீங்க? அவன் ஒன்றும் அணு அந்த அளவுக்குலாம் நடத்தலை, சரிங்களா? அவன் பொண்டாட்டி அவனுக்கு பார்த்துக்க தெரியும். நீங்கள் ரொம்ப அக்கறைப்படாதீங்க. ஆ அப்புறம் சின்ன ஒரு விஷயம், நான் ஒன்றும் ஸ்வீட்டு மொத்தமாலாம் சாப்பிடல. ஒன்றே ஒன்று ஆசையாக இருந்துச்சுன்னா சாப்பிட்டேன். எனக்கும் தெரியும் நீங்கள் சும்மா சும்மா இப்போலாம் கோவப்படுறீங்க முத்துமாரி. எனக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த ஸ்வீட்டும் வேணாம் ஒன்றும் வேணாம். நீங்கள் சொன்ன மாதிரி ரோட்டில் யாராச்சும் இருப்பாங்க, அவங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுங்க. ஒருத்தன் பாசமாக வாங்கிட்டு வந்து கொடுத்ததை இவ்வளோ கேவலமாக பேச முடியுமா என்ன? அது உங்களால் மட்டும்தான் முடியும் முத்துமாரி. நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
சாரிடி, அது ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன். வீட்டுக்கு வராம வெளியவே நின்று போனா தப்பா தானே இருக்கும். யாருக்கு இருந்தாலும் கோவம் வரும்ல.
ம் நீங்கள் மட்டும் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க வளகாப்புக்கே கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மட்டும் சார் அவனை வீட்டுக்கு கூப்பிட்டா அவன் வரணுமா சொல்லுங்க? சிவர் மட்டும் போய் கூப்பிட மாட்டாராம், அவன் மட்டும் வெக்கமானும் எதுவுமே இல்லாமல் வந்து பார்த்துட்டு போகணும் போல, அப்படிதானே?
நான் ஒன்றும் அப்படி சொல்ல, வீட்டுக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கான், உள்ள வராம அப்படியே போயிருக்கான், அதை தான் சொன்னேன். ஆமா, ஏதோ நல்ல விஷயம்னு சொன்னியே, என்ன நல்ல விஷயம்?
ம் நீங்கள் எதுக்காண்டி அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான்.
நான் என்னடி சண்டை போட்டேன்? சின்ன வருத்தம் அவ்வளவுதான். சொல்லு, விளையாடாத.
வீடு பார்த்துருக்காங்க, அதுவும் நம்ம தெருக்கு பக்கத்து தெருவில் தான். அவங்க ஃப்ரெண்டும் இங்கே தான் இருக்காங்களாம். இவ்வளோ நாள் இருக்கு தெரியல பாருங்களேன் நம்மளுக்கு. எல்லாருமே ஒரே ஒரு தெரு தான், என்னங்க பக்கத்து பக்கத்துலேயே இருக்கோம். எனக்கு ஹாப்பி தான்.
அப்படியா? வீடு பார்த்தாச்சா?
ம் ஆமாம், அதனால தான் அப்படியே இவ்வளோ தூரம் வந்துட்டுமே பிரியா இங்கே இருக்காளேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தான். என்கிட்ட கேட்டான் கால் பண்ணி உனக்கு என்ன வேணும்னு சொல்லி. ஆல்ரெடி டூ மந்த்ஸாக ஸ்வீட்டே சாப்பிடல, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டயட் ஃபாலோ பண்ண வச்சுட்டீங்க என்ன, அதான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் நோன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அவன்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னேன். நான் ஒன்றே ஒன்று மட்டும் பார்சல் வாங்கிட்டு வா எனக்கு மட்டும்னு சொன்னேன். ஆனால் அவன் தான் முத்துமாரியும் இருக்காரு, அவருக்கும் வாங்கிட்டு வராமல் எப்படி வர முடியும், லூஸ் மாதிரி பண்ணாத, நீ ஆசைக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு அவர்கிட்ட கொடுத்துருன்னு சொன்னான்.
ம் இதெல்லாம் நல்லா தெளிவா பேசு. ஆனா பண்ண வேண்டியது செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டா பண்ணாத. என்ன நடிச்சிருடி அப்படியே. நாளைக்கு தானே செக்கப் போனோம்னு சொன்னேன்.
ஆமாம், ஞாபகம் வச்சிருக்கீங்களா? நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணுமோன்னு நினச்சேன்.
அது எப்படி மறப்பேன்? ஷாம்புனாச்சே உள்ள இருக்கிறது, அவளை நான் தானே பாத்துக்கணும் பத்திரமா.
ஓ அப்படி, சரி சரிங்க சார். அது என் பையன் தான், பார்ப்போம் யாருக்கு சப்போர்ட்டு கால் வருதுன்னு சொல்லி. ஆளை பாரு, இவர் பொண்ணை மட்டும் பார்த்து பாரு, இவர் என்ன பார்த்துக்க மாட்டாராம். ம் உங்கள் பொண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது, அவளை கிட்ட கூட சேர்க்க மாட்டேன், பார்த்துக்கோங்க.
நினைச்சுக்கிட்டே இருடி. அவ வந்ததுக்கு அப்புறம் உன்னதான் அவ கிட்ட சேர்க்க மாட்டான். என் அப்பான்னு சொல்லி நீ போ வெளியேன்னு சொல்லிடுவான்.
ம் பார்ப்போம் பார்ப்போம்.
ரொம்ப பசிக்குது, சாப்பிடுவோமா?
சாரிங்க, இங்கே வந்து அப்படியே உட்காந்துட்டேன், நேரமாச்சு, உங்களுக்கு சாப்பாடே தெரில. வாங்க சாப்பிடுவோம்.
ம் வா. ஆ இன்னொரு நிமிஷம்.
என்ன?
நான் ரகுவை இப்படிலாம் பேசினேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்ல வேண்டாம், வருத்தப்படுவான்.
ம் நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீங்கள் அவனை கஷ்டப்படுத்த மாதிரி பேசாமல் இருந்தால் சரி. ஆ ரெண்டு நாளில் வீடு பார்த்துட்டாங்களாம், வீடு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிடுவாங்களாம். நம்மளை கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவேன் வரணும்னு சொன்னான். இன்கேஸ் வர முடியலை அப்படின்னா அடி வாங்குவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிருக்கான். கண்டிப்பாக போகணும் சரிங்களா? நாளைக்கு அணுவை கூட்டிகிட்டு போய் வீடு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு நான் அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு வருவான் வீட்டுக்கு கண்டிப்பாக, அணுவோடய வரேன்னு சொன்னான்.
ஓ அப்படியா, சரி சரி வரட்டும்.
ம் சரிங்க. வீடு போகிறாங்கல்ல, நம்ம ஏதாச்சும் திங்ஸ் வாங்கி கொடுக்கலாமா? புதுசாக தானே போகிறாங்க, அவனுக்கு எல்லாமே பை பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய ப்ரெசன்டேஷன் எதுனா இருந்தால் நல்லா இருக்கும்ல. டிவி, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி தருவோமா?
ம் வாங்கி தருவோம், இதுல என்ன இருக்கு? அவங்க கிட்ட நாளைக்கு கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன தேவைப்படுமோ அது வாங்குவோம். ம் ஓகேவா?
ம் கேட்டால் கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லிடுவான், அதனால தான் சொல்கிறேன்.
ம் சரி ஓகே, நாளைக்கு பார்த்துப்போம். சரி, எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, சாப்பாடு தருவியா இல்லை பட்னி தானா?
ஆ சாரி சாரி, வாங்க வாங்க.
ம்.
என்னமாச்சு, ரெண்டு பேரும் ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாவே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? உங்க அம்மாவை கூட்டிட்டு போறேன்னு எப்படி பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு வருத்தத்துல எதனா சொல்லணும்னு நினைக்கீங்களோ? அவ உங்களுக்கு அம்மா ஆகிறதுக்கு முன்னாடி என் தங்கச்சி, அவளை நான் நல்லா பார்த்துப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க.
மாமா, எங்களுக்கு அந்த கவலைலாம் எதுவுமே இல்லை. எங்கள் அம்மா நல்லா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக கிளம்பி வந்துடுவாங்க. எங்கள் அம்மா ஒன்றும் பாட்டி மாதிரிலாம் இல்லை, சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் நடந்துச்சுன்னா அங்கேருந்து வந்துடுவாங்கன்னு அது எங்களுக்கே தெரியும். அதை பற்றிலாம் இல்லை மாமா நான் பேச வந்தது.
அப்போ வேற என்னம்மா?
நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சாருவை பார்த்தீங்கல்ல?
ம் ஆமாம்மா, சாருவை பார்த்தேன். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேங்கிறா. கட்டுனா அந்த பையனை தான் கட்டுவேன்னு சொல்றா. அந்த பையனுக்கு என்னமா இருக்கு? வசதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, வீடு கூட இல்லை சொந்தமா. அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றா. நானே உன்கிட்ட சொல்லி பேச சொல்லணும்னு நினைச்சேன். இங்க பாருமா, பொறுமையா எடுத்து சொல்லி. இப்போ வயசு முதுகுல போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு நம்ம தானே அவஸ்தி படுக்கணும். அவ எப்படியெல்லாம் இருப்பான்னு உனக்கே தெரியும். தங்க தட்டுல வச்சு தாங்குற மாதிரி தான் தாங்குவேன். இப்ப எதுவுமே இல்லாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படிமா இருக்க முடியும்? நீயே சொல்லு.
இங்கே பாருங்க மாமா, அது அவளுடைய முடிவு. இதுலலாம் என்னால் எதுவும் பேச முடியாது. அங்கே ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வர சொல்லி நீங்கள் சொல்ல சொன்னீங்க, நான் சொன்னேன், அவ்வளோதான். அதில் ஒரு நியாயம் இருந்துச்சு. தனியாக இருந்தான்னா ரொம்ப சஃபர் ஆவாளே, இங்கே வந்தால் கொஞ்சமாச்சும் அவளுக்கு ஆதரவாக இருக்கும்னு சொல்லி தான் நான் அவளை இங்கே வர சொன்னேன். ஆனால் நீங்கள் இப்போ சொல்ல சொல்கிறதெல்லாம் அவளுக்கே எதிராக பண்ண சொல்கிறது. அவள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவள் பண்ணட்டும். அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேனே தவிர அகைன்ஸ்டாக நிற்க மாட்டேன் மாமா.
என்னம்மா நீயே எப்படி சொல்ற? மாப்பிள்ள நீங்களாச்சும் சொல்லுங்க. ஐயோ மாமா, அவளாச்சும் பரவாயில்ல, வீட்டுல சொன்னவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அமைதியா இருந்தவ. நான்லாம் அப்படி இல்லை, நான் லவ் மேரேஜ் தான் பண்ணுவேன். ஸோ நான் லவ் மேரேஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். என்னெல்லாம் நீங்க சப்போர்ட் கூப்பிடாதீங்க. நான் பேச வந்தது வேற ஹாஸ்பிட்டல் விஷயம். நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பிரச்சனை பண்ணீங்களா?
நானும் அதே தான் பேசணுன்ட்டு வந்தேன். நீங்கள் எதுக்கு மாமா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறீங்க? யாரை கேட்டு நீங்கள் வந்தீங்க? அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் மிரட்டி வச்சிருக்கீங்க, அங்கேருந்து வேலையிலேருந்து தூக்கிடுவேன்னு சொல்லி.
அது வந்துமா, அது வந்து ஆஹ் இப்படி சாரு அங்க உட்காந்துக்கிட்டு இருந்த நிலைமை எப்படி தெரியுமாம்மா? கையில ட்ரிப்ஸ் போட்ட ஒயரோட ஏதோ ஐசியூ முன்னாடி அனாதை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காமா. அப்ப எனக்கு எப்படி பதட்டமா இருக்கும். அங்க என்னமா வேலை செய்யறாங்க ஸ்டாஃப்ஸ்லாம்? ஒருத்தவங்க இந்த மாதிரி இருக்கும்போது ரூம்ல கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அவங்களை கவனிச்சுக்கணும்னு கூட தெரியாது. அதனாலதான் சத்தம் போட்டேன். அதுவும் இல்லாம சாரு உன்னுடைய மாமா பொண்ணுன்னு அவங்களுக்கு தெரியும். நம்மளோட சொந்தக்காரங்களுக்கே அந்த ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி நிலைமைனா அப்ப வெளியே இருந்து வரவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? அப்ப வரமாட்டாங்களே. நம்ம ஹாஸ்பிட்டல மனசுல வச்சுதான் அப்படி பேசினேன். அது எதிர்காலமும் இருக்குல்ல, ஹாஸ்பிட்டலோட எதிர்காலமும்.
இங்கே பாருங்க மாமா, ஹாஸ்பிட்டல் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அது எப்படி பார்த்துக்கணும், எந்த மாதிரி கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். அந்த ஹாஸ்பிட்டலை இவ்வளோ தூரம் பில் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது ரகு, அவனுக்கு தெரியும். அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸை நாங்கள் எல்லாருமே ஸ்டாஃப்ஸை மட்டும் பார்க்கல, எங்களுடைய சொந்தமாக பார்க்குறோம். வெறும் வாய் வார்த்தைக்காண்டி மட்டும் சொல்லலைம்மா, உண்மையாகவே சொல்கிறேன் மாமா. நீங்கள் இந்த மாதிரி தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சத்தம் போடுறதா இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு வராதீங்க. ஷே, இந்த வீட்டுக்கே வராதீங்க. வெளியே ரூம் எதனா எடுத்து தங்கிக்கோங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை.
நாங்கள் இப்படி பேசுறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க மாமா, ப்ளீஸ். எங்களுடைய விஷயத்தில் நாங்கள் எங்கள் அப்பா அம்மா தலையிட்டாலே எங்களுக்கு பிடிக்காது. இதில் நீங்கள் மாமா தான். நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் வந்துட்டு இப்படி ஹாஸ்பிட்டலில் இருக்க ரெப்புடேஷனை கெடுத்துறாதீங்க. அங்கே எல்லாருமே ஒன்றா தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோம். எங்களை பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க.
ஐயோ, நான் அப்படி ஒரு நாளும் நினைச்சதே இல்லாம உங்களை பிரிக்கணும்னுலாம். அப்ப நீங்க பண்ணதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஸ்டாஃப்ஸ் ஒருத்தரை விடாம இப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணுவீங்களா நீங்க? நர்ஸை போயிட்டு சரி விடுங்க, அங்க வேலை செய்யற டாக்டரையும் நீங்க போயிட்டு மிரட்டி இருக்கீங்க, வேலையில இருந்து தூக்கிடுவேன்னு சொல்லி. நீங்க யாரு முதல்ல வேலையில இருந்து தூக்கிடுவேன்னு சொல்றதுக்கு? என்னோட மாமா, அவ்வளவுதான். நீங்க என்ன எதனா சொல்லலாம், என் ரேஷ்மாவை எதனா சொல்லுங்க, எங்க அம்மாவை எதனா சொல்லுங்க, நீங்க என் மாமான்றதுக்காண்டி நாங்க கேட்டுப்போம். ஆனா அங்க வந்து நீங்க சத்தம் போட்டீங்கன்னா அதை அமைதியா பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். இது வீடு, அது பிசினஸ் பண்ற இடம். பிசினஸ் வேற, வீடு வேற. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் பிசினஸ் தானே பண்றீங்க மாப்பிள்ள? அது வந்து
இங்கே பாருங்க மாமா, இதை தான் பேசணும்னு நினச்சோம். இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் ஹாஸ்பிட்டலில் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, புரிஞ்சுச்சா? உங்களுக்கு ஏதாச்சும் பேசணும் உங்கள் பொண்ணுக்கிட்ட அப்படின்னா வீட்டுக்கு கூப்பிட்டு பேசுங்க, இல்லையா ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வர வச்சு பேசுங்க. அதை விட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க கிட்டலாம் போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் பொண்ணை பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்கள் சம்பளம் தரல. அங்கே வே அங்கே அட்மிட் ஆயிருக்க பேஷண்ட்டை பார்த்துக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு நாங்கள் சம்பளம் தரோமே தவிர அட்டண்டரை பார்த்துக்கிறதுக்கு இல்லை. உங்கள் பொண்ணு அங்கே அட்டண்டராக தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே யார் வந்தாலும் ஒரே மரியாதை தான். எங்களுக்கு தெரியுன்றதுக்காண்டி அவங்கள தலையில தூக்கி வச்சு ஆட மாட்டோம். எங்களை தெரியாதுன்றதுக்காண்டி அவங்கள தரையில போட்டு மிதிக்கவும் மாட்டோம். புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே எதையும் சொல்லணும்னு விருப்பப்படலை. எங்கள் மாமான்றதுனால இதோட முடிக்கிறோம். இல்லைன்னா நீங்கள் பண்ணதுக்கு கேஸ் கொடுத்து உள்ளே வச்சிருப்பேன் வேற எவனாச்சும் இருந்திருந்தா. எங்கள் மாமான்றதுனால மரியாதையோட முடிக்கிறேன்.
மன்னிச்சிருமா ரேஷ்மா, இனிமே இந்த மாதிரி நடக்காது. இனிமே அங்க வந்து பிரச்சனை பண்ண மாட்டேன்.
ஐயோ மாமா, நீங்கள் பெரியவங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்லாம் நான் பேசலை. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். சாரி, நானும் தப்பாக பேசியிருந்தா. அம்மாவை பார்த்துக்கோங்க, பார்த்து போயிட்டு வாங்க. சாருவை நாங்கள் பார்த்துக்குறோம். அவளுக்கு என்ன தேவையோ அதை எங்களுக்கால பண்ண முடியும். நீங்கள் அவள் விஷயத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகாதீங்க. நீங்கள் பெற்றவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அவளுடைய வாழ்க்கையை அவள் முடிவு பண்ணுறதுக்கு அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இதுக்கப்புறம் அது உங்களுடைய விருப்பம். சாரு கிட்ட என்ன பேச சொல்லி சொல்லாதீங்க, நான் பேச மாட்டேன், அவ்வளோதான். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா. என்னையும் மன்னிச்சிருங்க, நான் ஏதாச்சும் ஆஷா பேசியிருந்தா.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் ரகு. ம் சரிங்க மாமா.